ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம கார்ஸ் catalyst சேனலில் அடுத்ததாக பார்க்க போகிற கார் இந்த கியா சைரோஸ் நம்ம கிட்ட இருக்குது. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக ஆட்டோ மொபிலிட்டி எக்ஸ்போ இங்கே டெல்லியிலேருந்து நான் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் கார்ஸ் catalyst சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ் உங்களுக்கு நம்ம சேனல்ல இருந்து வரப்போகுது. இந்த ஃப்ராஸ்ட் ப்ளூ கலரில் ஹைலைட்டடாக நிற்கிற இந்த கியா சைரோஸ் காம்படிட்டர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா டாடா பஞ்ச் அந்த மாதிரியான நிறைய சப் ஃபோர் மீட்டர் ஹேட்ச்பேக்ஸில் சப் ஃபோர் மீட்டர் காம்பேக்ட் எஸ்யூவின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான காம்படிட்டர்ஸ் இவங்க கூட வந்து காம்படிட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ ப்ரீ புக்குமே வந்து பண்ணிக்கலாம். ஸோ கியாலேருந்து இப்போ தான் ஹைலைட்டடாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ வாங்க இதோட டீட்டெயில் ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். அண்ட் கண்டிப்பாக எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து நான் பாயிண்ட் ஆஃப் வியூ ரிவ்யூவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஈச் அண்ட் எவ்ரி திங். So குயிக்காக ஒரு டீட்டெயில் ரிவ்யூ பார்த்துட்டு வாங்க அப்படியே நம்ம டீட்டெயில் ரிவ்யூ நம்ம பார்க்கலாம். ஸோ மக்களே, இப்போ அந்த கியா சைரோஸோட ஃப்ரண்ட் பிரசன்ஸ் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கியாக்கான அந்த பேட்சிங் இது வந்து ஒரு ஃப்ராஸ்ட் ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த பானட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சில் அவுட் வந்து நல்லாவே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ ரொம்பவே அந்த கட்ஸ் அண்ட் க்ரீசஸ்லாம் நல்லாவே இருக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு கிளாஸ் பிளாக் ஃபினிஷ் வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராக்கான அந்த கேமரா பிளேஸ்மெண்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஏர் டேம்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த காரில் தான் வந்து உங்களுக்கு லெவல் டூ ஏடாஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செக்மெண்ட்டில் லெவல் டூ ஏடாஸ் கொடுத்த ஒரே கார் அப்படிங்கிறது இந்த கியா தான். அண்ட் அப்படியே வந்து இந்த ஹெட்லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் மேப் எல்இடி டிஆர்எல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஐஸ் கியூப் எம்எஃப்ஆர் எல்இடி ஹெட்லைட்ஸுமே வந்து உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த கார்னரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே கிளாஸ் போர்ஷன் வந்து வருது. அண்ட் இதில் ஒன்று என்னென்னா, நான் நீங்கள் எப்போது டேர்ன் பண்ணீங்க அப்படின்னா எங்கேயாவது இடிச்சதுன்னா கூட இந்த இடத்துல தான் உங்களுக்கு அந்த இடிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும். பட் ஆனால் ரொம்பவே அந்த டிசைன் எலமெண்ட்ஸுமே நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த இடத்துல அந்த சில் அவுட்டுமே ரொம்ப ஸ்லீக்காக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் வந்து அண்டர் the hood வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு பெட்ரோல் இன்ஜின் அண்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டருக்கான ஒரு சிஆர்டிஐ டீசல் இன்ஜினுமே உங்களுக்கு கிடைக்கும் போது பெட்ரோல் அண்ட் டீசல் இன்ஜினோட அந்த ஸ்பெக்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து தரேன். அண்ட் இதோட சைட் ப்ரெசன்ஸ் போயிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அண்ட் ஏடாஸ்குள்ள அந்த சென்சார்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ், ஆட்டோமேட்டிக் வைப்பர்ஸ்மே வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இந்த கியா சைரோஸ் எப்படி இருக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காம கார்ஸ் catalyst சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கியா சைரோஸோட சைட் பிரசன்ஸ் பார்க்கலாம். ஸோ இதோட வேரியன்ஸ் நான் வந்து சொல்கிறேன். இது வந்து ஒரு six variants and eight colour options வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு டாப் ஸ்பெக். அண்ட் இதோட காம்படிட்டர்ஸுமே நான் வந்து சொன்னேன். ஸோ ஹுண்டாய் எக்ஸ்டர், ஸ்கோடா கைலாக், டாட்டாவில் நெக்ஸான் சொல்லலாம், டாடா பஞ்ச் சொல்லலாம். நெக்ஸானோட டாடா பஞ்ச் இது வந்து ஆப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வேரியன்ஸ் வந்து காம்படிட்டர்ஸ் வந்து இருக்காங்க இந்த செக்மெண்ட்டில். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹைட்டான ஒரு கார்னே நான் சொல் சொல்வேன். ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி ரேஞ்சில் இது வந்து ஒரு sub four metre compact S U V. So three point nine metres. இதோட வீல் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா two point five five metres வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஹைட் வந்து one point six eight metres and அதோட வித் வந்து ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்படியே இந்த ஏ பில்லர் வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூஃப் ரெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க ஒரு பிரஸ்ட் அலுமினியம் ஃபினிஷில். அண்ட் இந்த விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே அந்த டீலில் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு குவார்டர் கிளாஸ்மே வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் அதே மாதிரி இந்த சைடு ஓஆர்விஎம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Auto foldable and electric adjustable ஓஆர்விஎம்ஸ்மே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்க்கலாம், ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிளாக் அவுட் பண்ணல. உங்களுக்கு நல்லா ஒரு ஒரு நான் இது பார்க்கும்போது கொஞ்சம் பாக்ஸியாக கொஞ்சம் ஒரு வேன் ஷேப்பாகவும் நிறைய ஒரு கலந்த ஒரு கலவை மாதிரி தான் நான் பார்க்குறேன். பட் ஆனால் இதில் ஃபீச்சர்ஸ்னால் ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து பார்க்கலாம், நல்ல ஒரு டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஒரு குவார்டர் கிளாஸ் வந்து கிடைக்குது. அண்ட் அகைன் இந்த ம இந்த இடத்துலையுமே ஒரு கிளாஸ் போர்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி இந்த டோர் ஹேண்டில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லீக்கான ஒரு ப்ளஸ் டோர் ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே சென்ட்ரிக்கான அந்த சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட் இதை புஷ் பண்ணிட்டு தான் மேனுவலாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளே கை விட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து லாக் ஆகிறதுக்கான ஒரு ஆப்ஷனுமே லாக் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. பட் ஆனால் இது கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருந்தா இனிமேல் நல்லா இருந்திருக்கும். அண்ட் அப்படி கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பிரஸ்ட் அலுமினியம் ஃபினிஷில் அகைன் இந்த டோர் கிளாடிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ் கொடுக்குறதுக்காக அந்த வீல் ஆர்ச் வந்து ஃபுல்லாகவே பிளாக் அண்ட் இந்த இடத்துல வந்து பிரஸ்ட் அலுமினியம் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய் வீல்ஸ் வந்து பிளாக் கலர் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, diamond cut alloy wheels. And அதில் வந்து ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் பிரேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two fifteen fifty five R seventeen இன்ச்க்கான ஒரு டயர் ப்ரொஃபைலுமே வந்து கிடைக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா கொடுத்துருக்காங்க இல்லையா, சைட்லேயும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமராக்கான அந்த சைடு கேமராவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல கேமரா அஸ் வெல் அஸ் சென்சார்ஸுமே வந்து வருது. ரியர்லேயும் வந்து உங்களுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இதான் இதோட சைட் ப்ரெசன்ஸ். அப்படியே சைட்ல இருந்து ஆரம்பிச்சோன்னா திருப்பியும் இந்த லைட்ஸ்க்கான போர்ஷன் வந்து இங்கே வந்து வந்துடுது. ஸோ நீங்கள் அப்படியே பின்னாடி வரலாம். பின்னாடி வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்பாய்லருக்கான ஒரு presence, high mount stop lamp, defogger lines, washer and wipers வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கியாக்கான அந்த பேஜிங். அண்ட் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ் கொடுக்குறக்காக இந்த இடத்துலலாம் நல்லா போல்டாக வந்து இந்த லைட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி கி திருப்பியும் இந்த star light, reverse parking lights வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஹாலஜன் பல்ப்ஸில் உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் வந்து வருது. அதில் கொஞ்சம் வந்து டிசைன் எலமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செவன் ஸ்பீட் டிசிடி வந்து உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் அதே மாதிரி கியாக்கான அந்த பேஜிங் சைரோஸ் அப்படிங்கிற பேஜிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ், அதே மாதிரி பிரஸ்ட் அலுமினியம் ஃபினிஷில் உங்களுக்கு இந்த ஸ்கிட் பிளேட்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கேமராக்கான பிளேஸ்மெண்ட்டுமே வந்து இருக்குது. அண்ட் அதே மாதிரி இது ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஓகே, பூட் வந்து இப்போ லாக் ஆயிருக்கு ஆக்சுவலாக. ஸோ அப்படியே சைரோஸோட இன்டீரியர் போகலாம். இந்த இடத்துல டோர் கிளாடிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து ஆல் ஃபோர் பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Auto foldable O R V Ms, left right electric adjustable O R V Ms வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பவர் இல்லைங்கிற காரணத்தால் தான் நான் வந்து அங்கே பூட் வந்து ஓப்பன் பண்ண முடியல. இல்லைன்னா பூட் ஸ்பேஸ் வந்து காமிச்சிருப்பேன். நான் அதோட பிக்சர் அண்ட் எவ்வளோ பூட் ஸ்பேஸுமே நான் வந்து உங்களுக்கு போடுறேன் டிஸ்பிளேல. இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு இந்த சப் ஃபோர் மீட்டர் ஹேட்ச்பேக்லேயே வந்து கிடைக்க போகுது. சாரி, காம்பேக்ட் எஸ்யூவியில்.
அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் இங்கேயுமே வந்து சாரி இங்கே ஒரு கிளாஸ் ஃபினிஷில் வந்து இங்கே ஒரு காம்போனன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு கிளிப்பு மாதிரியான ஒரு ஆப்ஷன் எல்லா டோர்ஸ்லையுமே வந்து இருக்குது. அந்த சைடுமே வந்து கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு கொடுத்துருக்காங்கன்னு தெரில. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன் மெட்டாலிக் ஃபினிஷில் ஒரு டோர் ஹேண்டில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே ஒரு டோர் ஹேண்டில் இருக்குது. இது எல்லாமே சாஃப்ட் டச் மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் இதுவுமே கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்டாக தான் இருக்குது. ரொம்ப ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் இல்லை, நீங்கள் வந்து பார்க்கலாம். சாஃப்ட் டச்சில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஹார்மன் கார்டன்லேருந்து உங்களுக்கு இப்போ ஸ்பீக்கர்ஸ் கிடைக்க போகுது. வாவ். அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோம் டீட்டெயிலிங்குமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாட்டில் ஸ்டோரேஜ் நிறையா வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே உங்களுக்கு பவர்டு எலக்ட்ரிக் சீட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. பட் ஆனால் உங்களுக்கு இந்த ஹைட் அட்ஜஸ்டபிள் வந்து மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுக்குறதுனால நல்ல குஷண்டாக வந்துருக்கு. ஸோ ஏர் பேக்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் ஏர் பேக்ஸ் ஸ்டாண்டர்ட் வந்து கொடுத்துருக்காங்க அக்ராஸ் ஆல் வேரியன்ட்ஸ். அண்ட் அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோ வைப்பர்ஸ் வந்து கிடைக்குது. Audio mount controls, cruise controls, A D A S switches எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டிரைவ் மோட்ஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ட்ராக்ஷன் மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கீயும் இல்லை, பேட்டரி இல்லாத காரணத்தால உங்களுக்கு நான் எதுவும் காமிக்க முடியல. ஸோ இது வந்து ஒரு தேர்ட்டி இன்ச்க்கான கனெக்டட் டிஜிட்டல் டிஸ்பிளேன்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இன்க்ளூடிங் ஒரு டுவெல் இன்ச் ப்ளஸ் இன்னொரு டுவெல் இன்ச் அப்புறம் ஒரு ஃபைவ் இன்ச் அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஃபுல்லாக ஒரு தேர்ட்டி இன்ச்க்கான ஒரு டிஸ்பிளே வந்து கிடைக்க போகுது. அதே மாதிரி auto dimming I R V Ms, S O S, Kia connect, அதே மாதிரி உங்களுக்கு இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி உங்களுக்கு டோயிங்னால வந்து கூப்பிட்டுக்கலாம். அண்ட் அதே மாதிரி இங்கே வந்து ரீடிங் லேம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பேசஞ்சர் ஏர் பேக்கான இந்த சிம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லார்ஜ் பேன் பேனராமிக் சன்ரூஃப்மே உங்களுக்கு கிடைக்க போகுது. இங்கே வந்து பார்க்கலாம், செம்ம பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. சூப்பரில் நிறைய என்ஜாய் நிறைய பேர் என்ஜாய் பண்ணுவாங்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு. அண்ட் அதே மாதிரி கூலர்ஸ் வைக்கிறதுக்கான ஒரு பிளேஸ்மெண்ட்டுமே வந்து இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு சன்வைசர்ஸில் இந்த இடத்துல உங்களுக்கு பெரிய மிரர்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஆனால் லைட்ஸ் எதுவுமே இல்லை. இங்கே வந்து டிக்கெட் ஹோல்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பேடில் ஷிஃப்டர்ஸுமே வந்து வந்துடுது. Wow, that's a nice touch. அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல இதுவுமே நல்லா கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டேஷ்போர்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டேஷ்போர்ட் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஏதோ சம் கியூஆர் கோட்லாம் வந்து வச்சுருக்காங்க, எதுக்காகன்னு தெரில. இங்கே வந்து ஒரு குட்டியான ஸ்டோரேஜ், அது கொஞ்சம் ஹேண்டில் மாதிரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதுவுமே நல்லா கிளாஸி ஃபினிஷில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நல்லா ஒரு நர்லிங்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, because இது வந்து கியாவில். ஸோ டிசைன் டு டீட்டெயிலிங் வந்து இங்கே நல்லாவே வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்குது. இங்கே வந்து சென்டரில் ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே மாதிரி இங்கே வந்து மேப்பு, ஹோமு, மீடியாக்குள்ள கண்ட்ரோல்ஸ், வால்யூம்குள்ள கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஆஃப் ஆக போகுது. ஸோ இந்த டச்சுமே நல்லா இருக்குது, இந்த ரோட்டரி டயல்ஸ். அண்ட் அதே மாதிரி சென்டரில் அசாட்கான சுவிட்ச், இங்கே ஆட்டோமேட்டிக்கான உங்களுக்கு ஏசி ஃபங்க்ஷன்ஸ் வந்து இருக்கும்போது மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப்கான ஃபிசிக்கல் பட்டன்ஸ். அண்ட் இந்த பட்டன்ஸ் வந்து அந்த அந்த பிளாஸ்டிக்லேயே வந்து கொண்டு போயிருக்காங்க இந்த மாதிரி ஒரு கலரில். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி இதில் வந்து ஒரு எல்லோ டச்சுமே வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்க்கலாம், நீங்கள் வந்து இந்த யூஎஸ்பி சி வந்து சார்ஜிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு மீடியாக்கான கண்ட்ரோல்ஸுமே வந்து வருது. ஸோ எது டிடெக்ட் ஆகுதோ அங்கே லைட் எரியும் போல். அதுக்குள்ளே மேப்ஸுமே மேப்பிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குல்ல? எனக்கு ஏதோ ஒரு எலக்ட்ரிக் சப்ஜெக்ட் படிக்கிற மாதிரியே இருக்குது. இங்கே ஒரு டைப் சி தனியாக சார்ஜிங்லேயும் கொடுத்துருக்காங்க. Twelve volt charging socket. Wow, எப்படி கொடுத்துருக்காங்க! யூஸ்வலாக வெளியில் இழுக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் புஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்து ஓப்பன் ஆக போகுது. Very nice. So இங்கே வந்து மைக்கான பிளேஸ்மெண்ட் இங்கே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி டில்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டெலஸ்கோபிக் வந்து இல்லை, டில்ட் மட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சென்டரில் அதே மாதிரி உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் பேட்ஸ் வந்து வரப்போகுது. இங்கே வந்து கியர் லிவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக வந்துருக்கு. Park, reverse, neutral and drive. இதில் அதே மாதிரி இங்கே உள்ள அதே கலர் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாகவே வந்துருக்காங்க. ஸ்டார்ட் ஸ்டாப்க்கான அந்த சுவிட்ச் இங்கே கொடுத்துருக்காங்க. பார்க் சென்சிங் சென்சார்ஸ்க்கான சுவிட்ச் தனியாக கொடுத்துருக்காங்க. த்ரீ சிக்ஸ்டி கேமராக்கான சுவிட்ச், ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே புஷ்ஷுன்னு கொடுத்தா I think நிறைய கொடுத்துருக்காங்க பாஸ். நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இப்படி வந்து லாக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இப்படியே வந்து வச்சுக்கலாம். ஸோ புஷ் கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் கப்பாக வந்து வச்சுக்கலாம். பாட்டிலாக வச்சிங்கன்னா நீங்கள் அகைன் இப்படி உள்ளே வந்து வச்சுக்கலாம். Very nice. இந்த இடத்துல அந்த இந்த டிசைன் எலமெண்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் அதே மாதிரி சென்டரில் ஒரு ஆம்ரெஸ்ட் இருக்குது. அண்ட் அதில் ஏர் பியூரிஃபையருமே வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ள சுவிட்ச் வந்து இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தா தெரியும். உள்ளே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ். இங்கே டேஷ்போர்டில் வந்து பாருங்கள், இங்கே வந்து ஒரு குட்டி ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்பீக்கர்ஸில் இந்த இந்த எல்லோ தீம் வந்து எல்லா இடத்துலையுமே எடுத்து வந்திருக்காங்க. ஸோ அது எதனாலன்னு தெரில. அண்ட் அப்படியே ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோ ஹோல்ட் ஃபங்க்ஷனுக்குள்ள சுவிட்ச், headlight leveler, electric parking brakes வந்து கொடுத்துருக்காங்கப்பா, சூப்பர். அண்ட் அதே மாதிரி ட்ராக்ஷன் கண்ட்ரோலுக்கான இந்த சுவிச்சஸ்மே வந்து வருது. பெடல்ஸ் வந்து பாருங்கள், மெட்டல் பெடல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு டம்மி பெடல் வந்து இதுவுமே ஒரு டெட் பெடல் ப்ராப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி த்ரீ டி மேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் இதெல்லாம் வந்து அசசரிஸில் வர்ற மாதிரியான ஆப்ஷனில் வருமா, இல்லை கார் கூட வந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். டிஎல்ஓ ரொம்பவே சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ தை சப்போர்ட் பார்க்கலாம். தை சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஹெட்ரூம் வந்து பார்ப்போம். ஹெட்ரூம் நல்லாவே சஃபிஷியண்ட்டாக இருக்குது. நல்லா லார்ஜ் பேன் ஒரு பேனோரமிக் சன்ரூஃப். எனக்கு தெரிஞ்சு இந்த சன்ரூஃபோட இது வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேரே நிற்கலாம் அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. பட் ஆனால் sunroof is not for standing while அந்த கார் is moving. சும்மா நிற்கிறப்ப வேணால் ஏறி நின்று பாருங்கள், that's acceptable. And இந்த இடத்துல உங்களுக்கு கியாக்கான அந்த பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து நல்லா ஃப்ளாட் பாட்டம் ஸ்டீரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது. இந்த ஸ்டீரிங் வீலுமே ஹேண்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே பின்னாடி போவோம். பின்னாடி போயிட்டு இதை ஓப்பன் பண்ணால் ஸோ நல்லா ஒய்டாகவே வந்து ஓப்பன் ஆகுது. உள்ளே இன்க்ரெஸ்மே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் இன்னொரு ஆப்ஷன் பாருங்கங்க. இதில் வந்து பின்னாடி உள்ளவங்களுக்கும் வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்பா எவ்வளோ இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே மாதிரி சன்வைசர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சன் பிளைண்ட்ஸ். அதே மாதிரி இங்கே வந்து பவர் விண்டோஸ்க்கான சுவிட்ச், இங்கே ரெண்டு ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே அதே மாதிரி ஹார்மன் கார்டன் அப்படிங்கிற பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே உட்காருவோம்.
ஸ்கூப்ட் அவுட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே மேகசின் ஹோல்டருமே ரெண்டு சைடுமே வந்து கிடைக்குது. இங்கே ஃபோன் ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் டிரைவர் சைடு பின்னாடி இல்லை. ரெண்டு height adjustable headrest, smart air purifier, reverse இங்கே ரியரில் வந்து ஏசி வென்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு type C charging socket, mobile holder வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஆம்ரெஸ்ட், அதே மாதிரி ரெண்டு ஹெட் ஹைட் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டரில் உள்ளவங்களுக்கு இல்லை. அண்ட் இந்த ரெக்ளைன் ஆங்கிள் பாருங்கள், இப்படி நான் சாஞ்சிட்டு போகலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து நேராகவும் வந்து வச்சுக்கலாம், இப்படி நான் வந்து உட்காந்துக்கலாம், இந்த பொசிஷனில் உட்காந்துக்கலாம், இந்த பொசிஷனில் உட்காந்துக்கலாம், இன்னும் படுத்துட்டு போனாலும் படுத்துக்கலாம். So sixty forty split seats வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்குமே அந்த ரெக்ளைன் ஆப்ஷனுமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம், தெரிகிறதா? ஸோ அப்படியே பூட்டை ஆக்சஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். படுக்க போட்டு ஐசோஃபிக்ஸ் ஸ்டைல் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு பேசஞ்சர்ஸ்க்குமே வந்து சீட் பெல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சென்டர் ஆம்ரெஸ்ட்டில் ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் இதோட இன்டீரியர். எக்ரெஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ கியா சைரோஸோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் வீடியோ பார்த்துட்டோம். நம்ம கார்ஸ் catalyst சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் போடுற எஃபர்ட்ஸ் அப்போ தான் உங்களுக்கு வந்து வரும். அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். அண்ட் அந்த நோட்டிஃபிகேஷன்ஸையும் உங்கள் செட்டிங்ஸில் போய் எனேபிள் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரப்போகுது, பாப்பா பார்க்க போகுது. அண்ட் இன்னும் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு நான் உங்களுக்கு நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ் கொண்டு வருவேன். So stay tuned. Thanks for வாட்சிங் this video. Until then it's bye from G J. Thank you.